வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்ட நாள் இன்று, மே இருபது. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மே இருபது அன்றுதான் வாஸ்கோடகாமா இந்தியாவின் கோழிக்கோட்டிற்கு வந்து சேர்ந்தார். கேரளாவில் உள்ள காலிக்கட் என்று அழைக்கப்படுகின்ற கோழிக்கோடு, அங்கு வந்து சேர்ந்த பிறகு இங்கே மிகப்பெரிய மாற்றங்கள் அடைவதற்கு, இந்தியாவில் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் அடைவதற்கு அவர் வித்திட்டார் என்று சொல்லலாம். ஆம், ஒரு சின்ன மிளகும் கிராம்பும் ஏலக்காயும் ஏற்படுத்திய மாற்றம் இது என்று சொன்னால் அது மிகையில்லை. நம் நாட்டின் நறுமணப் பொருள்களுக்காக அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு இங்கே வந்தார்கள். இதற்கு பின்புலமாக மிகப்பெரிய ஒரு கதை இருக்கின்றது, அதை பிறகு சொல்கிறேன். ஆனால் வாஸ்கோடகாமா இந்தியாவில் காலடி வைத்ததுதான். அதற்கு பிறகு ஐரோப்பிய நாடுகள் அனைவரும் இங்கே நுழைந்ததும் நாம் அந்நியரிடம் அடிமைப்பட்டு.